ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முள்ளங்கி சின்ன வெங்காயம் பற்றி தாங்க ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோம். முள்ளங்கி முள்ளங்கியும் சின்ன வெங்காயத்துலேயும் மருத்துவ குணங்கள் ஏராளமாக இருக்குதுங்க. இதை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் இருக்கக்கூடிய நன்மைகள், மருத்துவ குணங்கள், ஊட்டச்சத்துக்கள் என்ன அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இதில் உள்ள நன்மைகளும் மருத்துவ குணங்களும் தெரிஞ்சது அப்படின்னா அதை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்காமல் எடுத்து இருக்க மாட்டீங்க. முள்ளங்கியிலையும் சின்ன வெங்காயமும் நல்லா அலசிருங்க. ஒரு முள்ளங்கி எடுத்துக்கோங்க, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று மட்டும் சுற்றி ஒரு நர நரன்னு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த சாறை காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா வயிற்றில் உள்ள கிருமிகள், நச்சுக்கள் எல்லாமே வெளியேறி வயிறு ஆரோக்கியமாக இருக்குங்க. அதே மாதிரி இதை குடிக்கிறதுனால கிட்னி சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கக்கூடியது முள்ளங்கியும் சின்ன வெங்காயமுங்க. கல்லடைப்பு பிரச்சனையுமே வந்து சரி செய்யக்கூடியது இந்த முள்ளங்கி. இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிடும் போது தண்ணி வந்து அதிகமாக குடிக்கணுங்க. ஒரு குறைஞ்சது ஒரு நாலு லிட்டர் தண்ணினாலும் அந்த அன்னைக்கு ஃபுல்லும் அந்த நாள் முழுவதுமே வந்து குடிச்சிட்டே இருக்கணும். அப்போ தான் சிறுநீரகம் நல்லா செயல்பட்டு அந்த சிறுநீரகத்தில் உள்ள கழிவுகள், நச்சுக்கள் எல்லாமே வந்து வெளியேறுங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா கல்லீரல், கணையம் எல்லாமே வந்து சிறப்பாக செயல்பட முடியும். கிட்னிக்குமே நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது இந்த சின்ன வெங்காயங்க. கிட்னியில் உள்ள அந்த கற்கள் எல்லாமே வந்து வெளியே தீரும். அது மட்டும் இல்லை, ஆண்களுக்கு நல்ல பலத்தை வந்து கொடுக்கும், ஆண்மை சக்தியை வந்து பெருக்கி கொடுக்கும், நரம்புகளுக்கு நல்ல பலம் கொடுக்கும், எழுச்சியை கொடுக்கக்கூடியது, மலட்டுத்தன்மையை போக்கக்கூடிய தன்மை இந்த ரெமடிக்கு இருக்குதுங்க. ஒரு முள்ளங்கி ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் போட்டு நர நரன்னு அரைச்சிரும். மிக் மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த சாறு எடுத்து குடிக்கணும், அவ்வளோதான். முள்ளங்கியும் சின்ன வெங்காயமும் பலவித நன்மைகளை வந்து செய்யக்கூடியது. இந்த முள்ளங்கி ஜூஸ் குடிக்கிறதுனால ஞாபக சக்தி வந்து அதிகமாகும், மூளை சுறுசுறுப்பாக இயங்குங்க. முள்ளங்கியில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிக அளவில் இருக்குது. இதில் விட்டமின் சி சத்து இதில் அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வைரஸ் கிருமிகள் நம்மளை அந்த அளவில் வந்து சீக்கிரமாக வந்து தாக்காத அளவில் நம்மளை வந்து நல்லா பாதுகாத்துக்கணும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இதில் நிறைய இருக்குதுங்க. முள்ளங்கி உடல் சூட்டையும் வந்து குறைக்கக்கூடியது. கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய உடல் சூட்டை வந்து குறைக்கக்கூடிய தன்மை அந்த முள்ளங்கியில் இருக்குதுங்க. கர்ப்பமாக இருக்கிற பெண்களும் பாலூட்டும் தாய்மார்களும் முள்ளங்கி எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா கால்சியம் சத்து, கந்தகம், பாஸ்பரஸ் இதெல்லாம் வந்து இதில் அதிகமாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூல நோய் உள்ளவங்களும் சிறுநீரக கற்கள் உள்ளவங்களும் இந்த ஜூஸை வந்து பதினஞ்சு நாள் தொடர்ந்து குடிக்கணுங்க. முள்ளங்கி ஜூஸ் குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஒரு மாதிரி இருக்கும். ஆனாலும் இதோட மருத்துவ குணங்கள் நமக்கு கிடைக்கிது பார்த்தீங்க இல்லையா, அதை அதனால் வந்து நீங்கள் இதை கண்டிப்பாக எடுத்துக்கிடலாம். டேஸ்ட்டுக்காக வந்து தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கோங்க. மூல நோய் உள்ளவங்க இதை தொடர்ந்து குடிக்கிறப்ப மூல நோய் வந்து சரியாயிருங்க. ரத்தத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும் இந்த முள்ளங்கி சாறுங்க. இதை குடிக்கிறது ரொம்பவே நல்லது. உடல் வந்து ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க.
சிறுநீர் பிரச்சனை உள்ளவங்க வாரத்தில் ரெண்டு முறை எடுத்துக்கோங்க. சிறுநீர் பிரச்சனை வந்து சரியாயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாயு தொல்லை, வயிற்றுப்போக்கு, தலைவலி, மயக்கம், தூக்கமின்மை இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணக்கூடியதான் இந்த முள்ளங்கியும் வெங்காயமுங்க. இருமல் இருந்துச்சு அப்படின்னா முள்ளங்கி சாறு குடிச்சிங்க அப்படின்னா உடனே வந்து இருமல் வந்து நின்றும். இந்த ஜூஸ் வந்து பசியை தூண்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின் பிரச்சனை உள்ளவங்க இதை குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இதில் உள்ள த தாதுக்களும் உப்புக்களும் வெரிகோஸ் வெயினை வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை அந்த முள்ளங்கிலையும் சின்ன வெங்காயத்துலையும் இருக்குதுங்க. இதில் அதிக அளவு வந்து இரும்பு சத்து இருக்குது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்குங்க. முள்ளங்கி இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இதய சுவர்களை நல்லா பலமாக்கி இதயம் நல்லா செயல்படுறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியது இந்த ரெமடிங்க. அதே மாதிரி மாரடைப்பு உண்டாவதற்கான வாய்ப்பை வந்து குறைக்கும். இதில் பொட்டாசியம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால உயர் ரத்த அழுத்தத்தையுமே வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை அந்த முள்ளங்கிலையும் சின்ன வெங்காயத்துலையும் இருக்குதுங்க. புற்றுநோய் செல்கள் நம்ம உடம்புல வளர்ச்சி அடையாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த முள்ளங்கிலையும் சின்ன வெங்காயத்துலையும் இருக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கும் ரொம்பவே நல்லதுங்க. இது நம்ம உடம்புல இன்சுலின் செயல்பாட்டை வந்து முறைப்படுத்தும். ரத்தத்தில் உள்ள அந்த சர்க்கரையோட அளவை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குதுங்க. சிறுநீர் பிரச்சனை உள்ளவங்களும் மூலநோய் பிரச்சனை உள்ளவங்களும் தொடர்ந்து பதினஞ்சு நாள் எடுத்துக்கிடணும். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். மற்றவங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வந்து இந்த முள்ளங்கி சாறு வந்து குடித்தா உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க இந்த முள்ளங்கி ஜூஸை வந்து எடுத்துக்க கூடாதுங்க. மற்றபடி எல்லாரும் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க எடுத்து எடுத்துக்கலாம். சிறுநீர் பிரச்சனை உள்ளவங்களும் மூலநோய் பிரச்சனை உள்ளவங்க மட்டும் தொடர்ந்து பதினஞ்சு நாளைக்கு எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.